Modi அவர்கள் ஒரு மாநிலத்திற்கு அடிக்கடி போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அந்த மாநிலத்துல எலெக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். அம்மா நிர்மலா சீதாராமன் அனுப்புறாங்க. அந்த அம்மா டெல்லியில உட்கார்ந்துட்டு பண்ண உடல் மொழி இருக்கு பாருங்க, ஏதோ நம்ம பிச்சை எடுக்கிறது மாதிரியும் அவங்க ஏதோ வந்து தானம் பண்ற மாதிரியும் கையை காலை ஆட்டிட்டு இருந்தாங்க. எனவே Modi அவர்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க கண்ணீரோடும் வாழ்க்கையோடு போராடுகிற மக்களை பார்க்க பிடிக்காதவருக்கு, தகுதியற்றவராக இருந்த தலைவர்களுடைய பட்டியல்ல முதலிடத்துல இருக்கிறவர் Modi. சோ மோடியினுடைய இந்த சில்லறை அரசியல் தனத்துக்கெல்லாம் நாங்கள் ஒரு முடிவு கட்டுவோம். இன்னும் 10 தடவை வாங்க, இங்க வீடு எடுத்து தங்குங்க, டென்ட் அடிச்சு உட்காருங்க, நீங்க தெருவில் தான் நிறுத்தப்படுவீங்க. அதாவது உதயநிதி ஸ்டாலினும் மு.க. ஸ்டாலின் அவர்களை மட்டும் சொல்லல, ப. சிதம்பரம் வேலை இல்லாம இருக்காரு, அவங்க மகன் வேலை இல்லாம இருக்காரு, இது மட்டும் வேலை பார்க்கறது மாதிரி. எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு வேலை இல்லாம ஒலை வச்சு ஊர் போற நீ பேசுற ஒரு கிழவி மாதிரி இருக்கிறது நம்ம அண்ணாமலை தாங்க. ஊர் கிழவி தாங்க அண்ணாமலை. வேலை இல்லாத வெட்டி தெண்ட கருமாந்திரமா உட்கார்ந்து அரசியல் பண்றது நம்ம அண்ணாமலை தான். பிஜேபி வளருதோ என்னமோ, பிஜேபி வச்சு அண்ணாமலை தன்னை வளர்த்துக்கிட்டாரு. சொந்த கட்சிக்காரனை காப்பாத்த வக்கு கிடையாது இந்த அண்ணாமலைக்கு. தேவையில்லாம அவங்க தலைவர்களை வம்பிழுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1% ஓட்டு வாங்குமா அப்படின்ற நிலைமைக்கு பிஜேபியை தள்ளி இருக்கிறார் இவர்.
வணக்கம்ங்க.
வணக்கம்ப்பா.
நலமா இருக்கீங்கன்னு நம்புறேன். எலெக்ஷன் பணியில ரொம்பவும் பிஸியா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Modi அவர்களுடைய தமிழக வருகை அடிக்கடி வந்து அவரை தமிழ்நாடு பக்கம் பார்க்கறதா வந்து சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Modi அவர்கள் ஒரு மாநிலத்திற்கு அடிக்கடி போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அந்த மாநிலத்துல எலெக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். முன்னாடியெல்லாம் கொடி கட்டணும், கோஷம் போடுவாங்க, அங்கங்க ஆளுங்க கூட்டமா இருந்தாதான் எலெக்ஷன் அப்படின்னா, Modi எந்த மாநிலத்துக்கு அதிகமா போக ஆரம்பிக்கிறாரோ அந்த மாநிலத்துக்கு எலெக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா வெள்ளத்துல கடந்தோம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த பகுதி பூரா வெள்ளத்துக்குள்ள கிடந்தது. மக்கள் வீடுகளை இழந்தாங்க, ஆடு மாடுகளை இழந்தாங்க, வாழ்வாதாரத்தை இழந்து தெருவில் நின்னாங்க. அன்றைக்கு பாக்குறதுக்கு ஒரு நாதி கிடையாது. மக்கள் கோவப்பட்ட உடனே அவர் யார் அனுப்புறாரு? அம்மா நிர்மலா சீதாராமன் அனுப்புறாங்க. அந்த அம்மா டெல்லியில உட்கார்ந்துட்டு பண்ண உடல் மொழி இருக்கு பாருங்க, ஏதோ நம்ம பிச்சை எடுக்கிறது மாதிரியும் அவங்க ஏதோ வந்து தானம் பண்ற மாதிரியும் கையை காலை ஆட்டிட்டு இருந்தாங்க. செம்ம காண்டாகி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேர் கொதிச்சு எழுந்தோடனே அந்த அம்மாவை அனுப்பிவிடுறாங்க. அதுல அந்த அம்மா என்ன கணக்கு வழக்கு சொல்றாங்க, 9 ஹெலிகாப்டர் அனுப்புறேன்னு. முன்னாடி 9 ஹெலிகாப்டர் அனுப்பிட்டு பின்னாடி பாத்தீங்கன்னா பில் அனுப்புன கும்பல் தான் இந்த கும்பல். பில்ல தமிழ்நாடு அரசுக்கு அனுப்புறாங்க. என்னன்னு கேட்டா, நாங்க 9 ஹெலிகாப்டர் அனுப்புனோம்ல, இந்தாங்க பில்லு அப்படின்னு. ஆனா கேட்டா நாங்க வந்து காப்பாத்தினோம் ஹெலிகாப்டர்ல.
இதெல்லாம் கேடுகட்ட அரசியலினுடைய வேலை அப்படின்னு பாக்குறேன். எனவே மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க கண்ணீரோடும் வாழ்க்கையோடு போராடுகிற மக்களை பார்க்க பிடிக்காதவருக்கு, அவருக்கு வந்து நல்லா ஜாலியா இருக்கிற மூட்ல இருக்கிறவரு நம்ம மோடி. அதனால ஜாலியா இருந்தா அவர் எல்லா வேலையும் பார்ப்பாரு. பதக்கம் வாங்கினா போய் பல்ல காமிச்சிட்டு போட்டோ எடுப்பாரு. அதே போல இந்த பக்கம் ஜெயிச்சுட்டு ஒரு குழந்தை வந்துச்சுன்னா போய் பல்ல காட்டி போட்டோ எடுப்பாரு. ஆனா கண்ணீர் துயரம்னா அந்த பக்கமே போக மாட்டார். நீங்க இதே மோர்பி பிரிட்ஜ் உங்களுக்கு நல்லா ஞாபகம் நினைக்கிறேன், குஜராத்ல அந்த பாலம் உடைஞ்சு விழுந்து 141 பேர் இறந்தாங்க. அதுல குழந்தைங்க 18 பேர் இறந்தாங்க. அது பக்கத்துல போய் எலெக்ஷனுக்காக பேசிட்டு இருக்கிற இந்த பிரதமர் மோடி அந்த பக்கம் வரலங்க. அதே போலதான் இந்த இந்தியா முழுதும் இருக்கிற துயரத்துல மிக பெரும் துயரமா நம்ம பாக்குறது மணிப்பூர்ல 2 பெண் குழந்தைகள் அம்மனமாக்கப்பட்டு அப்படியே வீதியில் இழுத்துட்டு வரோம். அவ்வளவு அநாகரிகமான ஒரு காட்சியை நம்ம பார்த்து கொதிச்சோம். ஒரு நாட்டினுடைய சௌகிதார் என்று சொல்லக்கூடிய மோடி, நான் 56 இன்ச்சு வச்சிருக்கேன், அத்தனை நாட்டையும் தவிடு பொடியாக்கிருவேன்னு போலி பிம்பத்தை கட்டமைக்கிற மோடி, சீனாவிடம் இந்த நாட்டை பறி கொடுத்துட்டு நிக்கிற மோடி அங்க வரவே இல்லை. அதை பற்றி பேச தயங்குகிறார், பயப்படுறாரு. இந்த மக்கள் கொரோனால கடந்தாங்க. கொரோனால இதை கையாளாகாமல் அதற்கு தகுதியற்றவராக இருந்த தலைவர்களுடைய பட்டியல்ல முதலிடத்துல இருக்கிறவர் மோடி. கொரோனாவை கையாள தெரியல. 58 நாட்டுக்கு நான் அனுப்புனேனாரு. ஆனா எங்களுக்கு 400 சில்லற ரூபாய்க்கு ஊசியை வித்தாரு, ஊசி மருந்தை வித்தாரு. அப்புறம் நீதிமன்றம் தலையிட்ட பிறகு கையை கட்டிட்டு நான் எல்லாருக்கும் சும்மா தர்றேன் அப்படின்னு அரசு வந்துச்சு. இந்த கேடுகட்டத்தனத்தினுடைய ஒத்த உருவமாக இருப்பவர் தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். அவர் தேர்தலுக்கு வருவார், அதிகாரத்தை பெறுவதற்கு வருவார். ஆனால் மக்களுடைய பசி, மக்களுடைய வலி, மக்களுடைய கண்ணீர், மக்களுடைய தேவை, வேலை வாய்ப்பு, இது எதை குறித்தும் கவலைப்பட மாட்டார். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இந்தியா தான் வேலை வாய்ப்பு இல்லாதனால தற்கொலை செய்து கொள்ளுகிற இளைஞர்கள் அதிகமா இருக்கிற நாடு. தற்கொலை செஞ்சுக்கிறான் வேலை இல்லாதனால. எவ்வளவு கேடு கட்டத்துல இருந்தா இந்த நாட்டுல பொருளாதாரத்தை பூரா ஒரு கும்பலுக்கு கொடுத்துட்டு வேற 58 குடும்பம் உட்கார்ந்து தின்னுட்டு இருக்கு. இந்தியாவினுடைய அத்தனை வளங்களை கோடிக்கணக்கான மக்கள் தெருவில் நிப்பாட்டுறாங்க. எலெக்ஷன் வந்தா போதுமே மோடி தமிழ்நாட்டிலே கிடப்பாரு. புயல் வந்தா வரமாட்டாரு, வெள்ளம் வந்தா வரமாட்டாரு, செத்து கிடந்தா வரமாட்டாரு, வறட்சி இருந்தா வரமாட்டாரு. ஆனா எலெக்ஷனுக்கு வந்துருவாரு. அதான் 8வது தடவை மோடி இங்க வந்து டென்ட் அடிச்சு உட்கார்ந்துருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசியல் அறிவாளிகள். இங்க படிக்காத ஒருத்தட்ட போய் நீங்க போய் கேளுங்க, அரசியலை சும்மா தெரிக்க விடுவாரு. அதுல நாங்க தெளிவாவே இருக்கிறோம். சோ மோடியினுடைய இந்த சில்லறை அரசியல் தனத்துக்கெல்லாம் நாங்கள் ஒரு முடிவு கட்டுவோம். இன்னும் 10 தடவை வாங்க, இங்க வீடு எடுத்து தங்குங்க, டென்ட் அடிச்சு உட்காருங்க, நீங்க தெருவுல தான் நிறுத்தப்படுவீங்க.
இப்போ அண்ணாமலை அவர்கள் நீங்க சொன்னதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க வந்து வேலை இல்லாம இருக்கிறது வந்து உதயநிதி ஸ்டாலினும் முதலமைச்சரும் தான், மீதி எல்லாருக்கும் இங்க வேலை இருக்கு, அவங்களா ஏதாவது ஒன்று சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
அதாவது உதயநிதி ஸ்டாலினும் மு.க. ஸ்டாலின் அவர்களை மட்டும் சொல்லல, ப. சிதம்பரம் வேலை இல்லாம இருக்காரு, அவங்க மகன் வேலை இல்லாம இருக்காரு, இது மட்டும் வேலை பார்க்கறது மாதிரி. எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு வேலை இல்லாம ஒலை வச்சு ஊர் போற நீ பேசுற ஒரு கிழவி மாதிரி இருக்கிறது நம்ம அண்ணாமலை தாங்க. ஊர் கிழவி தாங்க அண்ணாமலை. நீங்க ஒரு தலைவனுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கணுங்க, ஒரு கெத்து இருக்கணும். சொந்த கட்சியை பாரதி ராஜா கட்சின்னு சொன்ன பீஸ் தான் இந்த அண்ணாமலை. இன்னைக்கு கேட்டீங்கன்னா வாய் நிறைய பேசுறாரு. இன்னைக்கு மூளை இல்லாத அண்ணாமலை தான் ட்ரெண்டிங். அது உங்களுக்கு தெரியும் பத்திரிகைக்காரங்களுக்கு. மூளை இல்லாத அண்ணாமலை இன்னைக்கு ட்ரெண்டிங்ல நம்பர் 1ல இந்தியால இருக்கு, அரசியல் ட்ரெண்டிங்ல. அப்புறம் என்ன பேர் வாங்கி வச்சிருக்கிற இவரு. வேலை இல்லாதன்னா என்ன தெரியுமா? வேலை இல்லாம ஆடியோ வீடியோ எடுக்கிறது, சொந்த கட்சிக்காரனுடைய பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு அவனை வந்து வெளிப்படுத்தி அசிங்கப்படுத்துறது, கட்சிக்குள்ள பாதிக்கப்பட்ட பெண்களை வேடிக்கை பார்க்கிறது, அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் பொய்யா ஒரு பிரபகண்டா பண்றது, ஒரு 5-6 வாட்ஸ்அப் குரூப்பை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள அரசியல் பேசிட்டு தன்னை பெரிய ஆளா காட்டிக்கிறது, அப்புறம் அங்கங்க செட்டப் வீடியோக்களை எடுத்து தமிழ்நாடே என் கைக்குள்ள இருக்கிறதுன்று வேலை இல்லாத வெட்டி தெண்ட கருமாந்திரமா உட்கார்ந்து அரசியல் பண்றது நம்ம அண்ணாமலை தான். இதுல எங்களுக்கெல்லாம் கடுமையான வேலை இருக்கு. ஏன்னா ஊரை கெடுக்கிறதுக்கு உட்காந்து யோசிக்க வேணாம், ஊரை காப்பாத்துறவன் உட்காந்து யோசிக்கணும். நம்ம என்ன சவுக்கிதாரா, நம்ம ஐயா மோடியா, நான் சவுக்கிதார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற அத்தனை பணக்காரனுக்கு காலை கழுவி விட்டு காப்பாத்திட்டு உட்காந்துருப்பாரு. நாங்க இங்க இருக்கிற திராவிட மாடல், இங்க இருக்கிற இந்தியா கூட்டணி, நாங்கள் ஜனநாயகத்தினுடைய காவலர்கள், நாங்க ஜனநாயகத்தினுடைய சௌக்கிதார், நாங்க ஏழை எளிய மக்களினுடைய சௌக்கிதார், அவங்களை காப்பாத்துறவங்க. சோ நாங்க யோசிக்கணும், இந்த ஃப்ராடு கும்பல்கிட்ட இருந்து இந்த மக்களை எப்படிலாம் காப்பாத்தலாம் அப்படின்னு காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் மூளை வச்சு வேலை செஞ்சு காப்பாத்தணும். சோ எங்களுக்கு வேலை இருக்கு. எந்த வேலையும் இல்லாம தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிற ஒரே பீஸ் தமிழ்நாட்டுல அண்ணாமலை தான். போற இடத்தெல்லாம் புடனி அடி வாங்கிட்டு வர்றதுதான் அண்ணாமலை தான். அதுல பாவம் தான் திருட அசல் வீட்டை நம்ப மாட்டான். திருட்டு பையன் எல்லாரையும் திருடுனா பார்ப்பான். வேலை இல்லாத தெண்டமா உட்காந்துட்டு இருக்கிற அண்ணாமலை எல்லா யாரை பார்த்தாலும் தெண்டமா உட்காந்துருக்க மாதிரி தோணும் போல இருக்கு. பாவம், பரிதாபம்.
அண்ணாமலை வந்து வந்ததுக்கு அப்புறம் பிஜேபி வந்து நல்ல ஒரு அசுர வளர்ச்சி வந்து பெற்றிருக்கு. பிஜேபி வந்து எல்லா இடத்துலயும் வந்து இப்போ வளருது வளருதுன்றாங்க. 18% அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள்லாம் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தலைவர்கள் தொடர்ச்சியா வந்து அவருக்கு ஆதரிச்சு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து திருப்பியும் குடும்ப அரசியலுக்குள்ள வந்து தமிழக மக்கள் வந்து போய் சிக்கிக்க கூடாது, தமிழக மக்களை நாங்கள் காப்பாற்ற போறோம், கச்சத்தீவை மீட்போங்கிற மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ தமிழகத்துல பாஜக வளருதா அண்ணாமலையா?
ரொம்ப காமெடியான கேள்வியை கேட்டுவிட்டீங்க. ஏன்னா அண்ணாமலையால பிஜேபி வளருதோ என்னமோ, பிஜேபி வச்சு அண்ணாமலை தன்னை வளர்த்துக்கிட்டாரு. நீங்க அண்ணாமலை ஆர்மின்னு அவர் பொண்டாட்டியே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்குது, அவரே ஒரு தனி கணக்கு ஆரம்பிக்கிறாரு எக்ஸ் தளத்துல. அவங்க ஒய்ஃபும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு அண்ணாமலை ஆர்மியை கட்டமைக்கிறாங்களே ஒழிய பிஜேபி ஆர்மியை கட்டமைக்கல. ரொம்ப சிம்பிளாவே ஒரு கேள்வி கேட்கிறேன். கோயம்புத்தூர்ல RSS ஒரு கூட்டம் நடந்துச்சு. 3 நாளைக்கு முன்னாடி போனா எதுக்கு அந்த கூட்டணி போடுறாங்கன்னா, செயல் வீரர்கள் கூட்டம் இல்ல, தேர்தலுடைய வியூகம் வகுக்கிற கூட்டம் இல்ல, ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கிற கூட்டம். யார் ரெண்டு பேரை? பிஜேபியில் இருக்கிற அங்கங்க மூளை முடுக்கெல்லாம் போய் கிடக்குறாங்க இல்லையா, யார் கிடக்குறா? இந்த அண்ணாமலைக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க, இந்த அண்ணாமலையை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு பிஜேபி கட்சிக்குள்ள வேலை பார்க்கிற எல்லாரையும் ஒருங்கிணைச்சு. உங்களுக்கு புரியுதா? சொந்த கட்சிக்காரனை காப்பாத்த வக்கு கிடையாது இந்த அண்ணாமலைக்கு. இவர் வந்து பயங்கரமான ஓட்டு வங்கியை சேகரிக்கிறாரா. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லவா, இங்க இருக்கிற கட்சிகளை, இங்க இருக்கிற கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கிற கட்சிகளை எல்லாம் நீங்க விலை கொடுத்து வாங்கலாம். அதை நம்ம ராதிகா சித்தியோடைய வீட்டுக்காரர் விலை போவாரு. அவர் கட்சியவே வித்துட்டு பொண்டாட்டிக்கு ஒத்த சீட்டு வாங்கின ஒரு ஆளை இப்பதான் நான் பாக்குறேன். அது மாதிரி அல்லுசெல்லாம் போய் நிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த காவி கும்பலுக்குள்ள இருக்கிற அண்ணாமலையால கட்சி வளர்ந்திருக்கா அப்படின்னா கட்சி உடைக்கப்பட்டிருக்கு, கட்சிக்குள்ள இருக்கிறவங்க வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள். நீங்க காயத்ரி ரகுராம்ங்க 1000 முரண்பாடு எனக்கு அவங்களுக்கு இருக்கு, நான் சண்டை போட்டிருக்கேன் அவங்களோட. ஆனா அவங்க கட்சிக்கு உண்மையா இருந்தாங்க, பிஜேபிக்கு உண்மையா இருந்தாங்க. அவங்கள வெளியே அனுப்புனீங்கல்ல. நிர்மல் குமார் அந்த ஆள்லாம் பார்த்தாலே நமக்கு கடுப்பு வரும். அம்புட்டு உட்கார்ந்து பிஜேபிக்கு வேலை செஞ்சாலும் அந்த ஆளு ஏன் ஏடிஎம்கே போனாரு? உங்க கட்சியில இருக்கிற பலரும் ஏன் ஏடிஎம்கேக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க? உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்க ஏன் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரல? ஏன்னா கட்சியை கெடுத்து நாசமாக்கி சில்லற சில்லறையா உடைச்சிருக்காரு. எஸ் வி சேகர் உங்களை பத்தி பேசுறாரா? கேடு கட்டவங்க காரி துப்புறாரு எஸ் வி சேகர். அந்த ஆள்லாம் ஒரு மூளையே இல்லாதவன்டான்ற மாதிரி பேசுறாரு. அற சுப்பிரமணிய சாமி தமிழ்நாட்டுல கட்சி எங்கெங்க இருக்குன்னு கேட்கிறார். உங்க கட்சி தானே சுப்பிரமணிய சாமி. அவர் என்ன கேட்கிறாரு? தமிழ்நாட்டுல கட்சி இருக்கான்னு கேட்கிறார். அப்படியே இந்த பக்கம் வாங்க, மாரிதாஸ் கட்சிக்காக உசுரை கொடுத்து வேலை பார்த்தவன். நானு கருத்தியெல்லாம் நான் முரண்பாடுவேன், ஆனா ஒரு ஒரு ஆளும் அவன் கட்சிக்கு செய்யற வேலையை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த வழியில மாரிதாஸ் நான் குறை சொல்ல மாட்டேன். அம்புட்டு பொய்யா பேசினாலும் அவன் கட்சிக்காக பொய் பேசினவர். ஆனா இன்னைக்கு மாரிதாஸ் உங்களை புளிச்சுன்னு துப்புறாரு. ஏன்? யார் யா நீ? நல்ல வாய்ப்புகளை எல்லாம் உடைச்சு அதிமுக கூட்டணியை உடைச்சு தேவையில்லாம அவங்க தலைவர்களை வம்பிழுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1% ஓட்டு வாங்குமா அப்படின்ற நிலைமைக்கு பிஜேபியை தள்ளி இருக்கிறார் இவர். அப்ப
நீங்க சொன்ன மாதிரி இப்போ நீங்க சொன்ன லிஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா பிராமணர்கள். இப்போ அவங்கள இப்போ நீங்க எதிர்க்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அந்த இடத்துல இருந்துட்டு எதிர்க்கிறது பெரிய விஷயம் தானே. அப்ப அண்ணாமலை வந்து ஒரு மாஸ் லீடரா மாறுறாரு அப்படின்னா அவர் வந்து பிராமண எதிர்ப்பு வைக்கிறாரு, பிஜேபி என்ன பேசுச்சோ அதை அப்படியே ஆப்போசிட்டா பேசுறாரு, நீட்டை நான் எதிர்ப்பேன்னு சொல்றாரு, என்னதான் வந்து சென்ட்ரல்ல எங்க கட்சியா இருந்தாலுமே நான் வந்து மாநிலத்தை தான் பார்ப்பேன்றாரு. இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் அவருக்கு அந்த ஒரு எக்ஸ்போசர் கொடுத்துருக்கு.
இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா பார்ப்பனர் பிற்படுத்தப்பட்டோர் கிடையாது. நீங்க சுப்பிரமணிய சுவாமியோ அல்லது நம்ம இங்க இருக்கிற காயத்ரி ரகுராமோ தவிர மற்ற யாருமே பார்ப்பனர் கிடையாது. நீங்க வந்து அவரை எதிர்த்துட்டு இருக்கிற கும்பல் சொல்றேன். அப்புறம் எஸ் வி சேகர் அவர் பார்ப்பனர், மாரிதாஸ், அப்புறம் அங்க இருக்கிற நம்ம அக்கா வானதி சீனிவாசன், அப்புறம் இங்க இருக்கிற நம்ம ஐயா பொன்னாரு, அப்புறம் இங்க இருக்கிற நம்ம கூட சுத்திட்டு திரிற 5-6 பீஸுங்க யாருமே பாப்பாங்க கிடையாது. இவங்களுக்கு எதிராக நின்று களத்துல அடிச்சு ஓட விடணும்னு நினைக்கிற அத்தனை பேரும் பார்ப்பனுங்க கிடையாது. அவங்க பூரா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. இதுல 1 2 3 பேர் தான் பார்ப்பனர்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? இங்க பார்ப்பனர்களா பிற்படுத்தப்பட்டவர்களான்ற கான்ஃபிளிக்டே கிடையாதுங்க. இங்க நானா நீயா அப்படிதான்.